சமூக நீதிக்காக எண்ணிலடங்கா திட்டங்களை கொண்டு வந்தவர். பெண்ணுக்கு கல்வி என்று கொடுக்கப்படுகிறதோ அன்றே அவள் சமத்துவத்தை அடைந்து விடுவாள் என்பதனை நன்கு உணர்ந்திருந்தார் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதற்காக நீ தூரத்தில் சென்று படித்தால் தானே கடினமாக இருக்கும். எனவே 3 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 10 கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளி, சென்று வர மிதிவண்டி, இலவச பஸ் பாஸ் என்று எத்தனையோ திட்டங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அது மட்டுமல்லாமல் அரசு வேலைகளில் 30% இடஒதுக்கீடு பெண்களுக்கு, 33% உள்ளாட்சி தேர்தலில் இடஒதுக்கீடு என இடஒதுக்கீடுகளையும் கொடுத்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்டவர்கள் மத்தியில் அங்கு சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தவர், அடித்தளமிட்டவர் நம் டாக்டர் கலைஞரே ஆவார். நான் என்ற சொல்லில் கூட உதடுகள் ஒட்டாது, எனவே நாம் என்று சொல்லுங்கள் என்று சமூக சீர்திருத்தவாதியாகவும் அவர் செயல்படுகிறார். அது மட்டுமல்லாமல் விதவை என்ற சொல்லில் கூட பொட்டு இல்லையடா, கைம்பெண் என்று இரண்டு திலகமிட்டு கூறுங்களடா என்று உரக்க கூறினார் டாக்டர் கலைஞர். சமத்துவபுரம் அமைத்து சமூக நீதி காத்தவர். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் என்ன தலைக்கு தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள் வைத்தானா? மற்ற ஜாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா அல்லது சுண்ணாம்பா? வள்ளுவன் யார், கம்பன் யார், ஒட்டக்கூத்தர், இளங்கோவடிகள் இவர்களெல்லாம் யார் யார்? பிரம்மன் தலையில் பிறந்தவர்கள் இல்லை, தமிழ் மொழியின் இமயம் இவர்கள்.